ஓம் முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டத்திற்கு கடைசி தினமாகவும் மகிழ்ச்சிக்கு ஆரம்ப தினமாகவும் இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. நீண்ட நேரமாக உன்னுடைய மனதை மகிழ்விக்கக்கூடிய அளவிற்கு மிக நல்ல நல்ல செய்திகளை எல்லாம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக உன் அப்பன் முருகன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதிற்குள் எது நடக்க வேண்டும் என்று இத்தனை நாள் எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அத்தனை விஷயங்களையும் உனக்காக நடத்தி கொடுக்க போகின்றேன் என் குழந்தையே. எப்பொழுதும் உன் மீது அன்பு செலுத்துபவர்களிடமும் உன் மீது அக்கறை கொண்டிருப்பவர்களின் இடமும் நீ இறங்கி போவதிலும் பணிந்து போவதிலும் எந்த ஒரு தவறும் கிடையாது. உன்னுடைய அன்பை சிறிதும் புரிந்து கொள்ளாமல் உன்னை உதாசீனம் செய்பவர்களும் உன்னை அலட்சியம் செய்பவர்களிடம் உன்னுடைய அருமை பெருமைகளை சற்றும் புரியாதவர்களிடம் ஒதுங்கி போகவும் கற்றுக்கொள்ள வேண்டும். தேவையில்லாத சில விஷயங்களையெல்லாம் மனதிற்குள் போட்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா, அந்த விஷயங்களையெல்லாம் மனதிலிருந்து தள்ளி வை. யாரெல்லாம் உன்னை கஷ்டப்படுத்துகின்றார்களோ அந்த மனிதர்களை பற்றிய நினைவுகளை நீ மனதிற்குள் சுமப்பதால் தான் உன்னுடைய வாழ்க்கை கஷ்டமாக இருப்பது போல் தெரிகின்றது. தேவையற்ற நினைவுகளை எல்லாம் உன்னுடைய மனமானது சுமந்து கொண்டு இருப்பதால் தான் உனக்கு நீயே சுமையாக இருப்பது போல தோன்றவும் செய்கின்றது. நல்ல எண்ணங்களை மட்டும் மனதிற்குள் வைத்து, நல்ல சிந்தனைகளை மட்டும் நெஞ்சத்தில் வைத்து, நல்ல மனிதர்களை மட்டும் வாழ்க்கையிலும் வைத்துக்கொள். எல்லா மனிதர்களுக்கும் ஒருவித பலவீனம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. பேச வேண்டிய நேரத்தில் பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் இருந்துவிட்டு பிறகு வருந்தி என்ன பயன்? செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யாமல் இருந்து பிறகு யோசித்து என்ன பயன்? எப்பொழுது எல்லாம் மௌனத்தை கடைபிடிக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கின்றாய். எப்பொழுது எல்லாம் துணிச்சலாக ஒரு செயலை செய்ய வேண்டுமோ அந்த நேரத்தில் சிறிதும் அதை கண்டு கொள்ளாமல் அலட்சியம் செய்தும் இருக்கின்றாய். இப்படி சில விதமான நிகழ்வுகளால் உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது சிக்கலால் சூழ்ந்திருக்கின்றது. இந்த நிலையிலிருந்து உன்னை நான் அழகாக மீட்டெடுத்து உன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி உன்னுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுத்து சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்க நான் ஒருவன் இருக்கின்றேன் என்பதையும் மறக்க வேண்டாம். நீ செய்யும் தவறுகளை ஆங்காங்கே சுட்டி காட்டியும் அந்த தவறுகளை நீ திருத்திக் கொள்வதற்கான மனப்பக்குவத்தையும் கொடுக்க எப்பொழுதும் நான் உனக்கு துணை வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். மிக பெரிய அளவில் நீ குற்ற உணர்ச்சியை கொள்ளக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு தவறும் பெரிதாக செய்துவிடவில்லை.
பிற மனிதர்களுடைய சுயரூபம் தெரியாததால் சிக்கலில் மாட்டிக்கொண்டிருந்தாய். பல உண்மைகள் இப்பொழுது வெளிவந்ததால் யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற பக்குவத்தையும் நீ பெற்றே விட்டாய். இனியும் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் உன் வாழ்வில் கிடைக்க வேண்டிய அத்தனை நன்மைகளும் நீ கிடைக்க பெற்று உன் வாழ்விற்கான முழு சந்தோஷத்தை நீ திருப்தியாக அனுபவிப்பாய். எல்லா நேரமும் கூடி வந்திருக்கின்றது. கஷ்டத்திற்கு கடைசி தினம், கடைசி நொடி இந்த நொடிதான். அடுத்த நொடியிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவு மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் திருப்பத்தையும் காணப்போகின்றது. நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.